ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி. ஸ்ரீமாத்ரே நமக. இந்த வாஸ்து தோஷம் அப்படிங்கிறத நீக்குவதற்கு வாஸ்து மீன் அப்படிங்கிற ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நம்முடைய முறையில் கிடையாது. நம்ம தமிழர்கள் முறை முறையில் வந்து வாஸ்து தோஷத்தை நீக்குவதற்கு இந்த வாஸ்து மீன் அப்படிங்கிற ஒன்று, இந்த வாஸ்து ஆமை இதெல்லாம் கிடையாது. நம்ம வாஸ்துக்கு சில முறைகள் வைத்திருந்தோம், அடி கணக்கு வச்சுருந்தோம், வாஸ்துக்குன்னு சில பொருட்கள் வைத்திருந்தோம். அப்படி தான் இருந்ததே ஒழிய இந்த வாஸ்து மீன் அப்படிங்கிறது சைனாலேருந்து, சைனா தேசத்துலேருந்து வந்த ஒன்று. பட் நிறைய பேர் இது கேட்டுகிட்டே இருக்கிறதுனால இது நான் வீடியோ வெளியிடுறேன். பட் இதில் எனக்கு உடன்பாடு இல்லை. வாஸ்து மீன் வச்சா வாஸ்து நீங்கும் அப்படிங்கிறது உடன்பாடு இல்லை. அதை பற்றி நம்ம படித்து தெரிந்து கொண்டதை நான் உங்களோட பகிர்க்கிறேன். வாஸ்து அப்படிங்கிறது வந்து வஸ்துக்களால் வரக்கூடிய தொந்தரவுகளை நீக்கக்கூடியது. நமக்கு வந்து உயிரற்ற பொருட்களால் நமக்கு ஏதாவது இடையூறு வருமா அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கும் பஞ்சபூத சக்தியை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கும் உருவாக்கப்பட்டதான் இந்த வாஸ்து. பஞ்சபூதங்கள், அதாவது அண்டத்தில் உள்ளதை பிண்டத்தில் கொண்டு வருவதற்காக பெரியவங்க ஒளி, காற்று இப்படி கொண்டு வர்றதுக்காக உருவாக்கப்பட்டவை தான் இந்த வாஸ்து. வாஸ்து சம்பந்தமாக ஏதாவது குறைகள் இருக்குது, நாங்கள் வாஸ்து சம்பந்தமாக இந்த மாதிரி தப்பாக கட்டிட்டோம் அப்படின்னோடனே உடனே இந்த வாஸ்து மீன் வைக்கும் வழக்கம் நிறைய இடங்கள்ல இருக்குது. அப்புறம் அந்த வாஸ்து மீன் செத்து போயிடுச்சு சார்ன்ட்டு எனக்கு கால் வருது. நிறைய பேர் வாஸ்து மீன் இறந்து போயிடுச்சு, போச்சு, ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிரும்னு பயப்படுறாங்க. வாஸ்து மீனை சரியாக பராமரிக்கலைன்னா அது இறந்து போயிடும். அதை நல்லா பார்த்துக்கணும் இல்லையா? வாஸ்து தோஷம் நீக்குவதற்கு இந்த வாஸ்து மீன்கிறது சைனாவில் நடைமுறை கொண்டு வந்தனால நிறைய பேர் இது வச்சுருக்குறாங்க. பட் என்னோட இது வந்து என்னென்னா, அந்த மாதிரி வச்சுருக்கிறதுனால எந்த பலனும் பெருசாக கிடைச்ச மாதிரி யாருக்கும் தெரியல. ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் மனதில் ஒரு நம்பிக்கை, எனக்கு வந்து வாஸ்து மீன் வச்சுட்டேன் எனக்கு வாஸ்து போயிடும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் நம்மளை காப்பாற்றுதே ஒழிய, பட் வாஸ்து மீனால் பெரிய பலன்கள் யாரும் பெற்ற மாதிரி எனக்கு எதுவும் தெரியல.
நிறைய நண்பர்கள்ட்டே நான் கேட்டு பார்த்தேன். ஹோட்டல்ஸில் நிறைய பேர் வச்சுருந்துருக்காங்க, அங்கே கேட்டேன். அப்படி ஒன்றும் மாற்றம் இல்லை சார், இப்போ போல தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதனால் வாஸ்து மீன் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதுக்காக நம்ம வாஸ்து யந்திரம் பயன்படுத்தலாம். வாஸ்து சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம பயன்படுத்தலாம். அந்த மாதிரி பயன்படுத்தும் போது வாஸ்து தொந்தரவுகள் நீக்கும். வாஸ்து மீன் வந்து வைங்க, ஒரு மீன் ஒரு அழகாக இருக்கும், நம்ம அந்த இடம் வந்து நல்லாயிருக்கும், ஒரு பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், அவ்வளோதானே ஒழிய வாஸ்து நீக்கிறதுக்கான இந்த வாஸ்து மீன் அப்படிங்கிறதெல்லாம் என்னை கேட்டால் கரெக்டாக இல்லை. அது சைனாவில் நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம அதை வச்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதானே ஒழிய இது பெரிய ஒரு இது கிடையாது. மறக்காமல் நம்ம Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.